வணக்கம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. நாங்கள் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் வந்து
மிதிக்கக்கூடிய ஒரு நல்ல புண்ணியமான
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின் தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்கா.
ரங்கன் திருவடிகளே சரணம். நான் வந்து டிவியில் நிறைய பார்த்துருக்கேன் வைகுண்ட ஏகாதசி. நேரில் வர்றது இதுதான் முதல் தடவை.
கோயம்புத்தூர்லேருந்து வர்றேங்க. இது மூணாவது வருஷமா வந்து
தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா வெண்ண நாமம்.
நடக்க முடியல, அரங்கநாதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணுங்கிற வைராக்கியத்தில் போகிறோம்.
ஸ்ரீரங்கம் ஒரு தெய்வீக பூமி.
பெருமாள் இன்னைக்கு கோலாகலமாக ஆயிரங்கால் மண்டபம்.
நல்ல ஒரு பெருமாள் வந்து நமக்கு நல்ல முடிவு கொடுப்பான்னு நம்பிக்கையில் பெருமாளை சேவிக்கிறோம் வந்து.
ஆனால் இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த கியூ எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே போயிடுது.
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ நூற்றி எட்டு வைணவ தலங்களில் தலைமை பீடமாக விளங்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டினோட முதல் சொர்க்கவாசல் இன்று நடைபெற்றதுங்க. அதன் வீடியோ தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொகுப்பில் சொர்க்கவாசல் தரிசனம் எப்படி இருந்ததுன்னு பக்தர்களுடைய கருத்தை நம்ம கேட்டிருக்கோம். அதனுடைய தொகுப்பும் அதற்கு பிறகு வந்து சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவும் வரும். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. நாங்கள் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். அதாவது அப்படிப்பட்ட ஒரு தரிசனம். ஐயா வந்து சொர்க்கவாசல் வழியாக வெளியே வரும்போது பார்க்க ஒரு கண்ணு பத்தலை, ரெண்டு கண்ணு பத்தலை, ஆயிரம் கண்கள் வேணும். அந்த வாசலை மிரித்து அவர் வெளியே வந்தார். அவரை ஃபாலோ பண்ணி நாங்களும் வெளியே வந்தோம். அதாவது யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறணும். அதே மாதிரி அந்த பாக்கியம் வந்து சேரட்டும். வாழ்க வளமுடன். Happy two thousand twenty five. அதே மாதிரி அட்வான்ஸ் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இது வந்து ஃபஸ்ட் டைம் சொல்லுவேன், வைகுண்ட ஏகாதசி வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பயங்கர த்ரில்லிங்காக எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது தொடரும்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி சொல்லுங்களா. உழைப்பு.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இவங்க இவங்களோட வரேன் நான். இதான் ஃபஸ்ட் இயர். ஆக்சுவலாக இது ஒரு கனவு மாதிரி தான் இருந்தது. நடக்குமா அப்படின்லாம் தெரியல. பட் இன்னைக்கு வந்து நடந்தது. ஸோ கடவுளும் எனக்கு இன்னைக்கு தான் இது பண்ணியிருக்காரு. த்ரூ எனக்கு பார்க்கக்கூடிய சொர்க்க வாசல் மிதிக்கக்கூடிய ஒரு நல்ல புண்ணியமான காரியம் எனக்கு இன்னைக்கு கிடச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது எல்லாத்துக்கும் கடவுளுக்கும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின் தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. சொன்ன மாதிரியே பூலோகன் வைகுந்தன் பெருமாள் ஸ்ரீரங்கநாதன். இன்னைக்கு கடவுள் ஆசீர்வாதம். ரெண்டு நானும் என் அண்ணியும் வந்து பெருமாளை சேவித்தோம். பெருமாள் ஆசீர்வாதத்தில் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது. முத்தங்கி சேவையும் நல்லபடியாக பார்த்தோம். எல்லாம் பெருமாளோட ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இது நான் ஒரு தேர்ட் இயர் வரேன். யூஸ்வலாக ட்ரிப்ளிகேன் கோயில், பார்த்தசாரதி கோயில் போவேன். சரி, இந்த வாட்டி இங்கே வந்து பெருமாளை பார்த்துட்டு போகலாம்.
கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய போலீஸ் இருக்குது அங்கே. கொஞ்சம் போலீஸ் கம்மினாலும் பட் அரேஞ்ச்மெண்ட்ஸும் அங்கே நல்லா இருக்கும். பட் இங்கே நிறைய போலீஸ் இருக்கிறதுனால எல்லாமே மோர் டிசிப்ளின்டாக இருக்குது. எதுவுமே லைன் கிராசிங் அதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது, which is really good. என் பேர் நந்தினி. Thank you.
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. கடந்த பத்து வருஷமாக இங்கே ரங்கநாதர் பார்க்க வந்துட்டுருக்கிறேன். இந்த கோவிந்தா கோவிந்தாங்கிறத கேட்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. ச கோயில் சிறப்பான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில குறைகள் இருக்குது. அதை நிவர்த்தி இத்தனை லட்சம் பேர் வரும்போது சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ரங்கநாதரை பார்க்குறது ஒரு ஆயிரத்தில் ஒரு மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது. மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அழகாக அந்த கோவிந்தா கோவிந்தாங்கிறத கேட்கறதுக்கும் ஒரு அழகாக நிம்மதி, மனசுக்கு நிம்மதி தருது. வணக்கம். நான் பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். என் சொ என் ஊர்.
நான் கடந்த பத்து ஆண்டுகளாக இங்கே வந்துக்கிட்டு சாமியை கும்பிட்டு போயிட்டுருக்குறேங்க. எல்லாத்துக்கும் எல்லா அருளும் வரணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் பூமகள். ரங்கன் திருவடிகளே சரணம். நான் வந்து டிவியில் நிறைய பார்த்துருக்கேன் வைகுண்ட ஏகாதசி. நேரில் வர்றது இதுதான் முதல் தடவை. பூலோக வைகுண்டம் ரங்கனோட அந்த திவ்ய கஷேத்திரத்தில் வந்து சேவிக்கிறதுன்றது ஒரு பெரிய பெரிய பாக்கியம். ராப்பத்து பகல் பத்து ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி சேர்த்து இந்த இருபத்தோரு நாள் பெருமாளோட இந்த மொத்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணுறா. அவ்வளோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் முதல் தடவை சேவிக்கிறேன், ஒரு பெரிய பாக்கியம். நேற்று மோகினி அலங்காரத்தில் பெருமாளை சேவிச்சோம். இன்னைக்கு பெருமாள் இந்த ப பத்தி உலான்னு சொல்கிறா. அது பெருமாளோட ஓடி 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 சேவிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஆண்டாள் ரங்கன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கோயம்புத்தூர்லேருந்து வர்றேங்க. இது மூணாவது வருஷமாக வந்துட்டுருக்கேன். வருஷ வருஷம் வந்துட்டுருக்கேங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இது வந்து ஆசிய கண்டத்திலேயே மிக பெரிய கோபுரம். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலத்தில் இதுதான் தலைமையிடமாக இருக்குது ஸ்ரீரங்க பெருமாள்.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் பத்திவாடி கிராமத்தில் இருந்து இருபத்தோரு வருஷமாக நாங்கள் இங்கே வந்துக்கின்னு இருக்கிறோம். இதேமாரி பட்டாபிராமர் பஜனை குழுன்னு ஆரம்பித்து அந்த பஜனை குழு மூலியமாக இங்கே வந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பஜனை நல்ல மாதிரியாக நாங்களும் பாடிக்கின்னு இந்த கோவிலில் வந்து நல்ல மாதிரியாக நாங்கள் கோயிலில் இருபத்தோரு வருஷமாக தரிசனம் செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த இருபத்தோரு வருஷமும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் அன்னதானமும் செஞ்சுக்கின்னு இருக்கிறோம் இந்த இடத்துல. இதனால் நல்லா ஒரு சிறப்பாக சாமி தரிசனத்தை கண்டுட்டு நாங்கள் வரோம். இதான் ஒரு ஒரே ஒரு பாசுரம். குளம் தரும் செல்வம் தந்திரம் அடியார் படந்துயராயனையெல்லாம் நிலந்தர செய்யும் நீள் விஷம் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடம் பெற்ற தாயின ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்ன நாமம். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்ன நாமம். நாங்கள்.
நாங்கள் நேற்று பத்து மணி நைட்டு வந்தோம். கும்பலை போட்டு அங்கேயே உட்காந்துட்டு இப்போ தாங்க இதில் கீழே போயிட்டுருக்குறோம். நடக்க முடியல. அரங்கநாதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணுங்கிற வைராக்கியத்தில் போகிறோம்.
ஒரு ஸ்ரீரங்கம் ஒரு தெய்வீக பூமி. இங்கே வந்து சொர்க்கவாசல் மிதிச்சு பெருமாளை பார்க்குறது பெரிய விசேஷம். உங்களுக்கு எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. வாசல் வந்து ஒரு முக்தி அடைஞ்ச மாதிரி உங்களுக்கு பூலோக வை வைகுண்டன் இதை அழைச்சிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதனால் வந்து மக்கள் நல்லா பெருவெள்ளத்தில் வந்திருக்காங்க உங்களுக்கு.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரமபத வாசலை இந்த தினத்தன்று கல நம் நாம் சென்று மிதிக்கும் பொழுது பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பெருமாள் இன்னைக்கு கோலாகலமாக ஆயிரங்கால் மண்டபத்திலே பருத்தி உலாவினை அந்த அழகினை கண்டு ரசிக்க ஆயிரம் கண் வேணும். அந்த ஆழ்வார்களோடு கூடிய பெருமாளை தரிசிக்க நாம் திருமங்கை ஆழ்வார் சொன்னாராம், ஸ்ரீரங்கத்தில் எனக்கு ஒரு பிறப்பை கொடு, நான் இங்கேயே பெருமாள் சேவிச்சுட்டு இருக்கேன்னு அவர் சொன்னாரா. பெருமாள் கேட்டாரா திருமங்கை ஆழ்வார்ட்ட, வைகுந்தத்துக்கு வரமாட்டேங்கிற, அதுக்கப்புறம் இந்த பூலோகமும் வந்து கஷ்டமா இருக்குங்கிறிய, என்ன பண்ணட்டும்னு கேட்டப்போ திருமங்கை ஆழ்வார் எனக்கு ஸ்ரீரங்கத்துல பிறக்க முடியாத ஒரு பிறவியை கொடுனாராம். இந்த இந்த ஆயிரங்கால் மண்டபத்தையும் இந்த இந்த சொர்க்க வாசலையும் சேவிக்கிறதுக்கு ஆயிரம் கண் வேணும், பல ஜென்மங்கள் எடுத்தாலும் ஸ்ரீரங்கத்துல பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். பக்த கோடிகள் எல்லாரும் அதோட வந்து போலீஸ்லாம் நல்ல பந்தோபஸ்து கொடுத்து கூட்டங்கள்லாம் இல்லாதபடிக்கு நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கா. அதை சொல்லி வந்து எல்லாருக்கும் வந்து நான் நன்றி சொல்லணும். பெருமாள் சேவைக்கு ரொம்பவும் சன் வந்து திருப்திகரமா பெருமாள் சேவைக்க முடிஞ்சுது. அதுக்கு வழிவகுத்த வாழ்க்கைலாம் நன்றி.
ஒரு நல்ல ஒரு பெருமாள் வந்து நமக்கு நல்ல முடிவு கொடுப்பான்னு நம்பிக்கையில் பெருமாளை சேவிக்கிறோம் வந்து. Thank you.
நாங்கள் வருஷா வருஷம் வந்து மிதிக்கிறது தான், வர்றது தான், சுவாமியை பார்க்க வர்றது தான். ஸோ இந்த வருஷமும் வந்திருக்கோம். போன வருஷம் எங்களால் வர முடியல, வீட்டில் ஒரு டெத் ஆகி போச்சு, அதனால் வரல. இந்த தடவை வந்திருக்கோம், ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம். ஆனால் இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த க்யூ எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே போயிடுது. அதுக்குள்ளே இன்னும் கூட்டம் கூடிடுது. இங்கே பெருமாளை பார்க்குறது ரொம்ப விசேஷம்தான். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தில் ஒரு தடவை வர்றது. இன்றைக்கி உபவாசமும் இருக்கணும், பெருமாளை பார்க்கணும். ஜென்மம் ஜென்மம் கடைத்தேறும்.
இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, இருபது நாள் திருநாள். முதல் திருநாள் வந்து இதுலேருந்து திருவாய்மொழி பல்லாண்டுலேருந்து தொடக்கம். இப்போ வந்து நான் இருபதாவது நாள் வந்து இது ஏற்பாவோட முடிப்பாங்க.
ஸ்ரீரங்காய.
வணக்கம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. நாங்கள் வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். அதாவது அப்படிப்பட்ட ஒரு தரிசனம். ஐயா வந்து சொர்க்கவாசல் வழியாக வெளியே வரும்போது பார்க்க ஒரு கண்ணு பத்தல, ரெண்டு கண்ணு பத்தல, ஆயிரம் கண்கள் வேணும். அந்த வாசலை மிரிச்சு அவர் வெளியே வந்தார். அவரை ஃபாலோ பண்ணி நாங்களும் வெளியே வந்தோம். அதாவது யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறணும். அதே மாதிரி அந்த பாக்கியம் வந்து சேரட்டும். வாழ்க வளமுடன். Happy two thousand twenty five. அதே மாதிரி அட்வான்ஸ் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுவேன், வைகுண்ட ஏகாதசி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பயங்கர த்ரில்லிங்காக எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது தொடரும்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி செல்லுங்களா. உழைப்பு.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்திலேருந்து வரோம். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இவங்க இவங்களோட வரேன் நான். இதான் ஃபஸ்ட் இயர். ஆக்சுவலாக இது ஒரு கனவு மாதிரி தான் இருந்தது. நடக்குமா அப்படின்லாம் தெரியல. பட் இன்னைக்கு வந்து நடந்தது. ஸோ கடவுளும் எனக்கு இன்னைக்கு தான் இது பண்ணியிருக்காரு. த்ரூ எனக்கு பார்க்கக்கூடிய சொர்க்க வாசல் மிதிக்கக்கூடிய ஒரு நல்ல புண்ணியமான காரியம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது எல்லாத்துக்கும் கடவுளுக்கும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின் தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. சொன்ன மாதிரியே பூலோகன் வைகுந்தன் பெருமாள் ஸ்ரீரங்கநாதர். இன்னைக்கு கடவுள் ஆசீர்வாதம். ரெண்டு நானும் என் அண்ணியும் வந்து பெருமாளை சேவித்தோம். பெருமாள் ஆசீர்வாதத்தில் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சது. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது. முத்தங்கி சேவையும் நல்லபடியாக பார்த்தோம். எல்லாம் பெருமாளோட ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. இது நான் ஒரு தேர்ட் இயர் வரேன். யூஸ்வலாக ட்ரிப்ளிகேன் கோயில், பார்த்தசாரதி கோயில் போவேன். சரி, இந்த வாட்டி இங்கே வந்து பெருமாளை பார்த்துட்டு போகலாம். கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய போலீஸ் இருக்கு அங்கே. கொஞ்சம் போலீஸ் கம்மினாலும் பட் அரேஞ்ச்மெண்ட்ஸும் அங்கே நல்லா இருக்கும். பட் இங்கே நிறைய போலீஸ் இருக்கிறதுனால எல்லாமே மோர் டிசிப்ளின்டாக இருக்குது. எதுவுமே லைன் கிராசிங் அதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது, which is really good. என் பேர் நந்தினி. Thank you.
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. கடந்த பத்து வருஷமாக இங்கே ரங்கநாதர் பார்க்க வந்துட்டுருக்கிறேன். இந்த கோவிந்தா கோவிந்தாங்கிறத கேட்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. ச கோயில் சிறப்பான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில குறைகள் இருக்குது. அதை நிவர்த்தி இத்தனை லட்சம் பேர் வரும்போது சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ரங்கநாதரை பார்க்குறது ஒரு ஆயிரத்தில் ஒரு மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது. மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அழகாக அந்த கோவிந்தா கோவிந்தாங்கிறத கேட்கறதுக்கும் ஒரு அழகாக நிம்மதி, மனசுக்கு நிம்மதி தருது. வணக்கம். நான் பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். என் சொ என் ஊர்.
நான் கடந்த பத்து ஆண்டுகளாக இங்கே வந்துக்கிட்டு சாமியை கும்பிட்டு போயிட்டுருக்குறேங்க. எல்லாத்துக்கும் எல்லா அருளும் வரணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் பூமகள். ரங்கன் திருவடிகளே சரணம். நான் வந்து டிவியில் நிறைய பார்த்துருக்கேன் வைகுண்ட ஏகாதசி. நேரில் வர்றது இதுதான் முதல் தடவை. பூலோக வைகுண்டம் ரங்கனோட அந்த திவ்ய கஷேத்திரத்தில் வந்து சேவிக்கிறதுன்றது ஒரு பெரிய பெரிய பாக்கியம். ராப்பத்து பகல் பத்து ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி சேர்த்து இந்த இருபத்தோரு நாள் பெருமாளோட இந்த மொத்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணுறா. அவ்வளோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் முதல் தடவை சேவிக்கிறேன், ஒரு பெரிய பாக்கியம். நேற்று மோகினி அலங்காரத்தில் பெருமாளை சேவிச்சோம். இன்னைக்கு பெருமாள் இந்த ப பத்தி உலான்னு சொல்கிறா. அதை பெருமாளோட ஓடி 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 சேவிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஆண்டாள் ரங்கன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கோயம்புத்தூர்லேருந்து வர்றேங்க. இது மூணாவது வருஷமாக வந்துட்டுருக்கேன். வருஷ வருஷம் வந்துட்டுருக்கேங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இது வந்து ஆசிய கண்டத்திலேயே மிக பெரிய கோபுரம். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலத்தில் இதுதான் தலைமையிடமாக இருக்குது ஸ்ரீரங்க பெருமாள்.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் பத்திவாடி கிராமத்தில் இருந்து இருபத்தோரு வருஷமாக நாங்கள் இங்கே வந்துக்கின்னு இருக்கிறோம். இதேமாரி பட்டாபிராமர் பஜனை குழுன்னு ஆரம்பித்து அந்த பஜனை குழு மூலியமாக இங்கே வந்து பஜனை பாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பஜனை நல்ல மாதிரியாக நாங்களும் பாடிக்கின்னு இந்த கோவிலில் வந்து நல்ல மாதிரியாக நாங்கள் கோயிலில் இருபத்தோரு வருஷமாக தரிசனம் செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த இருபத்தோரு வருஷமும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் அன்னதானமும் செஞ்சுக்கின்னு இருக்கிறோம் இந்த இடத்துல. இதனால் நல்லா ஒரு சிறப்பாக சாமி தரிசனத்தை கண்டுட்டு நாங்கள் வரோம். இதான் ஒரு ஒரே ஒரு பாசுரம். குளம் தரும் செல்வம் தந்திரம் அடியார் படந்துயராயனையெல்லாம் நிலந்தர செய்யும் நீள்விசம் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடம் பெற்ற தாயின ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்ன நாமம். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்ன நாமம். நாங்கள்.
நாங்கள் நேற்று பத்து மணி நைட்டு வந்தோம். கும்பலை பாட்டு அங்கேயே உட்காந்துட்டு இப்போ தாங்க இதில் கீழே போயிட்டுருக்குறோம். நடக்க முடியல. அரங்கநாதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணுங்கிற வைராக்கியத்தில் போகிறோம்.
ஒரு ஸ்ரீரங்கம் ஒரு தெய்வீக பூமி. இங்கே வந்து சொர்க்கவாசல் மிதிச்சு பெருமாளை பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுக்கு. எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. வாசல் வந்து ஒரு முக்தி அடைஞ்ச மாதிரி உங்களுக்கு பூலோக வை வைகுண்டன் இதை அழைச்சிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதனால் வந்து மக்கள் நல்லா பெருவெள்ளத்தில் வந்திருக்காங்க உங்களுக்கு.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரமபத வாசலை இந்த தினத்தன்று கல நம் நாம் சென்று மிதிக்கும் பொழுது பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பெருமாள் இன்னைக்கு கோலாகலமாக ஆயிரங்கால் மண்டபத்திலே பருத்தி உலாவினை அந்த அழகினை கண்டு ரசிக்க ஆயிரம் கண் வேணும். அந்த ஆழ்வார்களோடு கூடிய பெருமாளை தரிசிக்க நாம் திருமங்கை ஆழ்வார் சொன்னாராம், ஸ்ரீரங்கத்தில் எனக்கு ஒரு பிறப்பை கொடு, நான் இங்கேயே பெருமாள் சேவிச்சுட்டு இருக்கேன்னு. அவர் சொன்னாரா, பெருமாள் கேட்டாரா திருமங்கை ஆழ்வார்ட்ட, வைகுந்தத்துக்கு வரமாட்டேங்கிற, அதுக்கப்புறம் இந்த பூலோகமும் வந்து கஷ்டமா இருக்குங்கிறியே, என்ன பண்ணட்டும்னு கேட்டப்போ திருமங்கை ஆழ்வார் எனக்கு ஸ்ரீரங்கத்துல பிறக்க முடியாத ஒரு பிறவியை கொடுனாராம். இந்த இந்த ஆயிரங்கால் மண்டபத்தையும் இந்த இந்த சொர்க்க வாசலையும் சேவிக்கிறதுக்கு ஆயிரம் கண் வேணும், பல ஜென்மங்கள் எடுத்தாலும் ஸ்ரீரங்கத்துல பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். பக்த கோடிகள் எல்லாரும் அதோட வந்து போலீஸ்லாம் நல்ல பந்தோபஸ்து கொடுத்து கூட்டங்கள்லாம் இல்லாதபடிக்கு நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கா. அதை சொல்லி வந்து எல்லாருக்கும் வந்து நான் நன்றி சொல்லணும். பெருமாள் சேவைக்கு ரொம்பவும் சன் வந்து திருப்திகரமா பெருமாள் சேவைக்க முடிஞ்சுது. அதுக்கு வழிவகுத்த வாழ்க்கைலாம் நன்றி.
நல்ல ஒரு பெருமாள் வந்து நமக்கு நல்ல முடிவு கொடுப்பான்னு நம்பிக்கையில் பெருமாளை சேவிக்கிறோம் வந்து. Thank you.
நாங்கள் வருஷா வருஷம் வந்து மிதிக்கிறது தான், வர்றது தான், சுவாமியை பார்க்க வர்றது தான். ஸோ இந்த வருஷமும் வந்திருக்கோம். போன வருஷம் எங்களால் வர முடியல, வீட்டில் ஒரு டெத் ஆகி போச்சு, அதனால் வரல. இந்த தடவை வந்திருக்கோம், ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம். ஆனால் இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த க்யூ எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே போயிடுது. அதுக்குள்ளே இன்னும் கூட்டம் கூடிடுது. இங்கே பெருமாளை பார்க்குறது ரொம்ப விசேஷம்தான். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தில் ஒரு தடவை வர்றது. இன்றைக்கி உபவாசமும் இருக்கணும், பெருமாளை பார்க்கணும். ஜென்மம் ஜென்மம் கடைத்தேறும்.
இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, இருபது நாள் திருநாள். முதல் திருநாள் வந்து இதுலேருந்து திருவாய்மொழி பல்லாண்டுலேருந்து தொடக்கம். இப்போ வந்து நான் இருபதாவது நாள் வந்து இது ஏற்பாவோட முடிப்பாங்க.